Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாட்டி வைத்திய முறையில் மஞ்சள் பத்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கடாய் இல்லைன்னா இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுட்டு இதை கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம கலந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி மாதிரி இருக்க இது நல்லா திக்காகி வரணும். அது வரை இது இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா அடிப்பட்ட காயம், இரத்தக்கட்டு, முழங்கால் வலி, கை வலி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தடவுனிங்கன்னா நல்லா கேட்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் தொடர்ந்து தடவி வந்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வலியுமே சரியாயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இரத்தக்கட்டுமே நல்லா மறைஞ்சிடும் இதில். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வருது. இந்த மாதிரி நல்லா திக்காகி வரணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் போது ரத்தக்கட்டு இருக்க இடத்துல லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு நாள் நீங்கள் தடவி வந்திங்கன்னா அந்த ரத்தக்கட்டு இல்லாமல் சுத்தமாக மறைஞ்சி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.